வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து skin whitening face pack தான் வந்து பார்க்க போகிறோம். Instant skin whitening face pack. அதாவது இதுக்கு வந்து ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பச்சை பயிறு மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ரைஸ் ஃப்ளார் எடுத்துக்கோங்க, அரிசி மாவு. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹெல்த்தியான நெல்லிக்காய் ஜூஸ் பார்க்கலாம். இது வந்து நம்ம துருவி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து செஞ்சு பாருங்கள், இன்ஸ்டன்ட் க்ளோ கிடைக்கும். நம்ம வந்து பார்லர் தான் வந்து போகணும்னு கிடையாது. இதே மாதிரி நான் வந்து இதில் ஸ்கின்க்கு தேவையான பொட்டேட்டோ ரைஸ் ஃப்ளார் க்ரீம் வந்து செஞ்சு காமிக்கிறேன். இதை வந்து நம்ம வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இது வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து பச்சை பயிறு மாவு, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு, ரைஸ் ஃப்ளார் மாவு. இது வந்து நல்லா கலந்துக்கோங்க. இதில் வந்து நம்ம க்ரீம் கூட செய்யலாம். அதாவது உருளைக்கிழங்கை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு அந்த ஸ்டார்ச் எடுத்துகிட்டு அப்புறம் ரைஸ் ஃப்ளாரை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம அது வந்து செஞ்சு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை அலோவேரா ஜெல் வேணால் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஊற வச்சு மசாஜ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிவிடுங்க. சூப்பராக வந்து க்ளோ கிடைக்கும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நல்லா வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபேஸ் பேக் வந்து போட்டுக்கோங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இல்லை டுவெண்ட்டி மினிட்ஸ் பிறகு நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்க வச்சுக்கோங்க. சூப்பராக வந்து இன்ஸ்டன்ட் க்ளோ கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் வீக்லி ட்வைஸ் வந்து செய்யலாம். க்ரீம் இது வந்து ஒரு நாள் இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், இன்னொரு நாள் தான் இருக்கும். ஆனால் நம்ம க்ரீம் செஞ்சு வச்சோம்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வச்சுக்கலாம். அது இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணிவிடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பார்த்தீங்களா இன்ஸ்டன்ட் க்ளோ கிடச்சிருக்கு. இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக வீக்லி ட்வைஸாவது நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக நம்மளோட ஸ்கின்ல வந்து க்ளோ கிடைக்கும். அதே மாதிரி தக்காளியில் பேக் போடலாம், கேரட்டில் பேக் போடலாம். சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கை கால் உங்களுக்கு எங்கெங்கே கருப்பாக இருக்கோ கழுத்தில் அந்த மாதிரி போட்டுக்கலாம் நம்ம. அது பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சேன், சூப்பராக அது பாருங்கள். ஃபைவ் மினிட்ஸ்க்கு எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போட்டோம்னா சூப்பராக வந்து உங்களுக்கு க்ளோ கிடைக்கும். உருளைக்கிழங்கு ரைஸ் ஃப்ளாரை வச்சு நான் வந்து க்ரீம் வந்து செஞ்சு காமிக்கிறேன். அதை வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸாவது வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக வந்து செஞ்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இதை. இப்போ வந்து ஹெல்த்தியான நெல்லிக்காய் ஜூஸ் வந்து போடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஹெல்த்தியான நெல்லிக்காய் ஜூஸை வந்து சேர்க்குறேன். இதில் எவ்வளோ பெனிஃபிட் இருக்குன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இது வந்து ஆன்டி ஏஜிங், அதுக்கப்புறம் வந்து இம்யூனிட்டி பூஸ்டர், அப்புறம் ஸ்கின் க்ளோக்கு, அப்புறம் ஹேர் க்ரோத்துக்கு, அப்புறம் விட்டமின் சி நிறைய இருக்குது. இது மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். விட்டமின் சி வந்து ஒரு பழத்துலேயே வந்து அறநூறு மில்லிகிராம் இருக்கான். இது வந்து ஆஃப் பழம் எடுத்தால் கூட நம்ம போதும். டெய்லி வந்து நம்ம ஜூஸ் போட்டு குடிக்க முடியலனா கூட நாம் வந்து ஒரு ஆஃப் பழமாவது நாம் வந்து சாப்பிட்லாம். நம்ம சொல்கிறோம், ஆனால் செய்கிறது கிடையாது. வீக்லி ட்வைஸாவது நம்ம வந்து இது ஜூஸ் எடுத்துக்கலாம். இதில் வந்து மூணு நெல்லிக்காய் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ஜாரில் வந்து நெல்லிக்காவை சேர்த்துக்கலாம். மூணு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு, கருவேப்பிலை இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், கறி லீவ்ஸு, ஒரு நாலு இலை வந்து புதினா இலைகளை சேர்க்குறேன். அப்புறம் வந்து வாட்டர் சேர்க்குறேன். வடிகட்டி எடுத்துக்கலாம். இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஆஃப் லெமன் வந்து சேர்த்துக்கலாம். சீட்ஸ்லாம் இருந்தால் எடுத்துருங்க. ஹனி சேர்த்துக்கலாம். இந்த கிளாஸில் வந்து ஏற்கனவே ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துட்டேன். இந்த கிளாஸில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வந்து வீக்லி ட்வைஸ் வந்து எடுத்துக்கோங்க. இதில் கறி லீவ்ஸும் சேர்த்துக்கலாம் நம்ம. அது வந்து ஹேர் க்ரோத்துக்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணும். சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நெல்லிக்காய் ஜூஸ் குடிங்க, நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங். பாருங்கள், எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் துவர்க்கும், கண்ணை மூடிட்டு குடிச்சிட வேண்டியதுதான்.